டேய், உலக தமிழ் மாநாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எந்தெந்த ஊர்ல நடந்துச்சு தெரியுமா?
Malaysia, Delhi, Andhra, Karnataka.
ஆ, Malaysia, Delhi, Singapore, Andhra, Karnataka. உலக தமிழ் மாநாடு எங்கடா நடந்துச்சு கேட்டா எல்லா ஊரையும் நீங்க சொன்னீங்க. அது எப்படி வருஷப்படி சொல்லணுங்கிறது சொல்லி தர போறேன். எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க. கோயிலுக்கு சென்ற பாட்டியை யாராவது மறித்தால் கோயிலில் வைத்து மொட்டை எடுத்து தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு வாசகம். இப்ப எட்டு உலக தமிழ் மாநாடு நடந்திருக்கு. எட்டு ஊர் பேரு இதுக்குள்ள இருக்குது. முதல் எழுத்தை மட்டும் எடுத்துக்கிறணும். கோவண்ணா அப்படிங்கிறது கோலாலம்பூர், சென்ற அப்படிங்கிறது சென்னை, மூன்றாவதுக்கு பாரிஸ், நாலாவதுக்கு யாழ்ப்பாணம், அஞ்சாவதுக்கு மதுரை, ஆறாவதுக்கு மறுபடிக்கும் கோலாலம்பூர், போனாவுக்கு வந்து மொரீசியஸ், தண்டிக்கப்படுவீர், தானாவுக்கு தஞ்சாவூர். எட்டு உலக தமிழ் மாநாடு. இதை நீங்க மனப்பாடம் பண்ணா போதும். யாராவது ஒரு ஆள் சொல்லுவா போதும்.
கோயிலுக்குச் சென்ற பாட்டியை யாராவது மறித்தால் கோயிலில் வைத்து மொட்டையடித்து தண்டிக்கப்படுவீர்.